உயிரும் மெய்யும் ஆனவளே, ஞாயிறும் திங்களும் என ஆள்பவளே, பாயிரம் ஆயிரம் ஆயிரமாய் ஆனவளே, உம்மை வணங்கி. பொதுவாக தொலைக்காட்சிகளில் வணக்கம் என்று சொல்லியே செய்திகளை வாசிக்க தொடங்குபவர். வணக்கம் என்றால் ஆங்கிலத்தில் அலோ என்று பொருள். தொலைக்காட்சி என்றால் ஆங்கிலத்தில் டிவி என்று பொருள். வேர்ல்டு என்பதன் பொருள் லோகம். அத்தகைய லோகத்தில் திறமை இருந்தும் பல பேர் தன்னை முன்னிறுத்த முடியாத திறமையாளர்களை லோகத்தின் முன்னே காட்டிடுவதில் முதலிடம் பிடித்த அலோ டிவி வலையொலி நிறுவனர் ஐயா திருவாளர் லோகநாதன் அவர்களுக்கு முத்தாய்ப்பான நன்றி கலந்த முதற்கண் வணக்கம். அடுத்ததாக கவியரங்க தலைமை என் கவி ஆசான். இவரின்றி இவரின்றி இங்கே இவன் இல்லை, இவரின்றி இங்கே இவன் இல்லை. ஐயா வாலிதாசனுக்கு சரிநிகர் சமகாலத்தில் யாருமே இல்லை, யாருமே இல்லை. கிரிக்கெட்டில் பெரிதாக அறிமுகம் தேவைப்படாதவர் கோலி. கவியரங்கில் எளியவனை அறிமுகப்படுத்தியவர் பாரதி ராஜா எனும் இயற்பெயர் கொண்ட என் குருநாதர் வாலி, என் குருநாதர் வாலி. கரும்பு தின்ன வேணுமா கூலி, நமக்கெல்லாம் கரும்பு தின்ன வேணுமா கூலி, எறும்பை போல சுறுசுறுப்பானவர் என் கவியாசான் வாலி. எவரையும் பண்ண மாட்டார் தெரியாமல் கூட கேலி, இவர் எவரையும் பண்ண மாட்டார் தெரியாமல் கூட கேலி. எப்போதும் தமிழை காக்க போடுவாரே முனைவரும், எப்போதும் தமிழை காக்க போடுவாரே முனைவரும் தமிழ் வேலி தமிழ் வேலி என்று என் கவியாசான் கவியரங்க தலைமை திரு வாலிதாசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் இளவல் எளியவனின் தலைமை வணக்கத்தோடு தமிழ் புத்தாண்டு கவிதை இதோ. Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா. காலம் தலைப்பு தமிழ் புத்தாண்டே நீ வருக, சித்திரையே நீ வருக. இருண்டு கிடக்கும் இந்தியாவில் நீ கரண்ட் போல் வெளிச்சம் பாய்ச்ச வா சித்திரையே. இருண்டு கிடக்கும் இந்தியாவில் நீ கரண்ட் போல் வெளிச்சம் பாய்ச்ச வா சித்திரையே. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது எனில் மத்தியில் மாற்றத்தை கொண்டு வா சித்திரையே, மத்தியில் மாற்றத்தை கொண்டு வா சித்திரையே. அதை தாங்க முடியாமல் ஆட்டோமேட்டிக்கா அவன் போடுவான் அளவில்லாமல் தூக்க மாத்திரையே, தூக்க மாத்திரையே. கடுக்கன் கலைந்து பனி இடுக்கனால் நிலைகுலைந்து தடுமாறும், கடுக்கன் கலைந்து பனி இடுக்கனால் நிலைகுலைந்து தடுமாறும் எம் தமிழர் தாய் தமிழ் நாட்டில் தலை நிமிர விரைந்து வடக்கன்களை வெளியேற்ற வா சித்திரையே.
தாய் தமிழ்நாட்டில் தமிழன் தலைநிமிர விரைந்து வடக்கன்களை வெளியேற்ற வா சித்திரையே, அதில் பறி போகணும் வடக்கனின் நித்திரையே நித்திரையே. ஆகலாமே அனைவரும் அர்ச்சகர், ஆகலாமே அனைவரும் அர்ச்சகர் என்ற ஆணையால் நாணயம் இழந்த வடகலை தென்கலையார், நாணயம் இழந்த வடகலை தென்கலையார் முதலில் இளங்கலை முதுகலையை கற்றாகிலும் முதலில் இளங்கலை முதுகலையை கற்றாகிலும் அவர்கள் அறநெறியோடு நடக்க வழிவகை செய்ய வா சித்திரையே. ஆண்ட பரம்பரை மாண்ட பரம்பரை மேனியிலே பேண்ட பரம்பரை என்ற மாறாத சாதி மயிர்களை நறுக்கவே சுருக்கென்று வா சித்திரையே. ஆண்ட பரம்பரை மாண்ட பரம்பரை மேனியிலே பேண்ட பரம்பரை என்ற மாறாத சாதி மயிர்களை நறுக்கவே சுருக்கென்று நீ வா சித்திரையே. முடிந்தவரை அரசியல்வாதிகளுக்கு அதிகமாக, ஏன் அநேகமாக புத்திர பாக்கியத்தை இனியும் வழங்காமல் வா சித்திரையே. முடிந்தவரை அரசியல்வாதிகளுக்கு அதிகமாக, ஏன் அநேகமாக புத்திர பாக்கியத்தை இனியும் வழங்காமல் வா சித்திரையே. வாழையடி வாழையாக வாரிசு அரசியல் இந்தியாவில் இன்னும் ஓய்ந்தவாடில்லை. வாழையடி வாழையாக வாரிசு அரசியல் இந்தியாவில் இன்னும் ஓய்ந்தவாடில்லை. எத்திசையிலும் அதை வசைபாடி கொண்டிருக்கிறது. ஆண்ட்ராய்டு தொடுதிரையே, ஆண்ட்ராய்டு தொடுதிரையே. வாழும்போது மட்டுமின்றி வாழும்போது மட்டுமன்றி மரித்த பின்பும் தன் பெயரோடு சாதி பெயரை மறவாமல் போடும் மேதி மண்டையனுக்கு சமூக நீதி உரைக்க வா சித்திரையே. வாழும்போது மட்டுமன்றி மரித்த பின்பும் தன் பெயரோடு சாதி பெயரை மறவாமல் போடும் மேதி மண்டையனுக்கு சமூக நீதி உரைக்க வா சித்திரையே. சுயதம்பட்டம் அடிக்கும் சுயநலவாதிகளை சூழ்நிலை கைதிகளை சுயதம்பட்டம் அடிக்கும் சுயநலவாதிகளை சூழ்நிலை கைதிகளை சரியாக சுளுக்கெடுக்க சரியாக சுளுக்கு எடுக்க சுயநலமின்றி பொது நலத்தோடு வா சித்திரையே. சுயநலமின்றி பொது நலத்தோடு வா சித்திரையே. எதுவும் எண்ணிதில்லை, எதுவும் உண்ணிதில்லை, எதுவும் நம்மதில்லை, எதுவும் சில காலம், எதுவும் நிரந்தரமில்லை என்ற யதார்த்தத்தை எளியவனின் எழுத்தாலும் எடுத்து வைக்க எளியவனின் எழுத்தாலும் அதனை எடுத்து வைக்க எழுகவே சித்திரையே, எழுகவே சித்திரையே. வாய்ப்பளித்தமைக்கு வானளவு நன்றிகள். நன்றி, வணக்கம்.